சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாம் அதிகாரம் நான் என்பவர் என்று சொல்லுவேன் அவருடைய வீரனுடைய கண்டிக்கும் பாலாக்கும் கொலை நோய்க்கும் தப்பிவிப்பார் அவர் தனது சிறந்தாலையும் உன்னை மூடுவார் அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் போகுவாய் அவருடைய சத்தியம் உனக்கு பரிசயமும் கேடகமும் ஆகும் இரவு உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பார்க்கும் அம்புக்கும் எல்லையும் கொண்டேக்கும் மஞ்சளானத்தில் பழக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாது இருப்பாய் உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது பத்து பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உண்மையே அணுகாது உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பத்து துன்பத்துக்கு வரும் பண்ணனை காண்பாய் எனக்கு அடைக்கலமாக இருக்கிற உனது மணக்கத்தில் உனக்கு தவறமாக கொண்டாய் ஆகியால் பொல்லா நேர ஆகியால் பொல்லா பொண்ணை நேரிடாது வாரையும் கூட அணுகாது உன் வலிகள் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளை இடுவார் உன் பாதம் கையில் இதற்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்து கொண்டு போவார்கள் சிங்கத்தின் மேலும் வலு சொல்வத்தையும் நிறுத்து போடுவாய் அவனை என் வாஞ்சியா இருக்கபடியால் அவனை விடுவிப்பேன் என் நாமத்தை அவன் அறிந்திருக்கபடியால் அவனை உயர்ந்த அணைக்களை வைப்பேன் அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான் நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் ஆபத்தில் நானே அவனோட அவனோட இருந்து அவனை தப்புவிட்டு அவனை கணப்படுத்துவேன் நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் டச்சு அவனுக்கு அனுப்பிப்பேன்